மக்களின் கனவுகளாக இருந்த பல விடயங்களுக்கு மக்கள் சக்தி நூறு நாட்கள் திட்டத்தினூடாக நாங்கள் செயலோடு கொடுத்து வருகின்றோம். இதன் ஒரு திட்டம் இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
காலி அல்பட்டிய ஆத்கந்துர கீனகட்டிய கிராமத்திற்கான வீதியின் பாலம் உடைந்து பல வருடங்களாகின்றன. இந்த பாலத்தினை சுமார் நூற்றி ஐம்பது குடும்பங்கள் பயன்படுத்தி வருகின்றனர். Newsfirst மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தினூடாக இந்த பாலத்தினை செப்பனிடுவதற்கான பணி இன்று முன்னெடுக்கப்பட்டது.
පස් පිටල්ලකින් හෝ එක උදුලි තලයකින් හෝ මේ ව්‍යාපාර
இந்த திட்டத்திற்கு பங்களிப்பு வழங்குங்கள் என்று ஒரு நாள் நீங்கள் சிந்திப்பீர்கள். உங்கள் கிராமத்திற்கு வந்து பிரதான வீதியை செப்பனிடுவதற்கு பங்களிப்பு வழங்கியமை தொடர்பில் நாங்கள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மக்களோடு இருப்போம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
අහිංසක සිතුවිල්ලක් ඕගොල්ලන්ට එයි. Newsfirst සැමදා ජනතාව සමග සිටින වග මේ මොහොතේ මා ප්‍රකාශ කරනවා.
ඇත්තටම අපිට ඕනේ ලංකාවේ වෙනසක් කරන්න. ඒ වෙනස කරන්න පුළුවන් තනියෙන් කරන්න බෑ.
உண்மையில் எங்களுக்கு இலங்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றத்தினை தனியாக செய்ய முடியாது. உங்களுடன் இணைந்துதான் இந்த பயணத்தை செல்ல முடியும்.
යන්න පුළුවන්. මේ ගමේ ඕගොල්ලන් ලොකු වගකීමක් තියෙනවා මේ පිළිසකර කරලා දුන්නාන් පස්සේ ඒක හරියට බාරගෙන ඒ වැඩේ හරියට කරගෙන යන්න.
பாலம் செப்பனிடும் நடவடிக்கையின் அங்குரார்ப்பண நிகழ்வில் Newsfirst அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ගමින් ගමට ගිහිල්ලා දුෂ්කර ගම්මානවල ජනතාව
கிராமங்கள் தோறும் சென்று மக்களின் பிரச்சினைகளை அறிந்து ஊடக செயற்பாடுகளுக்கு அப்பால் சென்று நாட்டிற்கு செய்யும் இந்த செயற்பாடுகளுக்கு அரசு அதிகாரிகள் என்ற வகையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ප්‍රශංසාව සහ ස්තුතිය පුද කරනවා.
இந்த திட்டத்திற்கு தேவையான நிதி கையளிக்கப்பட்டதுடன் ஒரு வாரத்திற்குள் இந்த திட்டத்தினை நிறைவு செய்வதாக மக்கள் உறுதியளித்தனர். மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தினூடாக கிராமங்கள் தோறும் சென்று ஆரம்பிக்கப்படும் மக்கள் வலுவூட்டல் மக்கள் அணி இந்த திட்டத்தின் நிறைவில் தெரிவு செய்யப்பட உள்ளது. கலைவல உத்சான பாலம் உடைந்துள்ளமையால் மக்களுக்கான போக்குவரத்து இடையூறும் ஏற்பட்டுள்ளது. இந்த மக்களின் பிரச்சினையை மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தினூடாக தீர்ப்பதற்கான செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. பல வருடங்களாக குடிநீரின்றி அல்லல்படும் கிளிநொச்சி.